பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, என்ன ஸ்கேல் கடை வச்சிருக்கோம்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க. நம்ம ஸ்கேலில் என்னென்ன தவறுகள் வருது, அதை நம்ம எப்படி ரெட்டிஃபை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ. இந்த ஸ்கேலுங்க இரநூறு கிலோ வெயிட் போடலான்னு சொல்கிறாங்க. இரநூறு கிலோவுக்கு நம்ம அதிகபட்சம் நூறு கிலோ தாங்க போடணும். இதனோட அக்யூரசி வந்து நூறு கிராம் இருக்குங்க, ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும். இதனோட வெயிட் வந்து இருபது கிலோ போடலான்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் வந்து பத்து கிலோ தாங்க போடணும். இதனோட அக்யூரசி பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும். அடுத்தது இந்த ஸ்கேலில் வந்து ரெண்டு கிலோ போடலான்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? ஆனால் ஒரு கிலோ தாங்க போடணும். இதனோட அக்யூரசி வந்து பத்துல இருந்து பதினஞ்சு கிராம் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும். ஆனால் இந்த ஸ்கேல் பாருங்க, ஒரு கிலோ போடலான்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க கொடுத்துருக்கிறது அறநூறு கிராம் கொடுத்துருக்குறாங்க, zero point zero one gram, சரிங்களா? அப்போ நம்ம நூறு கிராமுக்கு சோப்பு செய்கிறோம் அப்படின்ட்டு இந்த மாதிரி ஸ்கேலில் எடை போட்டால் நமக்கு தவறாதாங்க வரும். நிறைய பேர் என்ன தெரியுங்களா பண்ணுறாங்க, இந்த ஸ்கேலை பயன்படுத்துகிறாங்க. இந்த ஸ்கேலை பயன்படுத்தினா இன்னும் தவறு நிறையா நடக்குங்க. அதனால தான் நம்ம சோப்போட செட்டிங் டைம் மாறுவதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குதுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரியான ஸ்கேல் கொஞ்சம் காஸ்ட்லியாக தாங்க இருக்கும். இந்த மாதிரியான ஸ்கேலில் நீங்கள் நூறு கிராமுக்கு சோப்பு செஞ்சாதாங்க நம்மளுடைய அளவுகள் சரியாக இருக்கும் நண்பர்களே. அதனால் நீங்கள் இது போல் வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நம்மளுடைய cinmax YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.